அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹூக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில ஹஜ்ஜத்துல் விதாவை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி நாட்களை பற்றி பார்க்க போறோம். இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து விடை பெறும் அறிகுறிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள். ஏன்னா ஹஜ் பேருரையில் இந்த ஆண்டிற்கு பின்பு இந்த இடத்தில் உங்களை நான் சந்திக்க முடியாமல் போகலாம் என்று கூறியிருந்தாங்க. மேலும் சஃபர் மாத தொடக்கத்தில் நபிகளார் உஹதுக்கு சென்றார்கள். அங்கு ஷஹீதானவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல இறைஞ்சி தொழுதார்கள். ஒரு நாள் ஜனாசா ஒன்றில் கலந்து கொண்டு நல்லடக்கம் செய்துவிட்டு திரும்பும் வழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் தலைவலி ஏற்பட்டது. உடல் நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயே மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். 13 அல்லது 14 நாட்கள் கடினமான நோயில் கழித்தார்கள். அந்த நாட்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். மரணத்திற்கு 5 நாட்களுக்கு முன்பு உடல் நெருப்பாய் கொதித்தது, வலியும் அதிகமானது. பின்பு குளித்துவிட்டு தொழுகைக்காக பள்ளிக்கு சென்றார்கள். தொழுகை நடத்திவிட்டு மக்களிடம் உரையாற்றினார்கள். யூத கிறிஸ்துவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் ஏற்படட்டும். தங்களின் தூதர்களுடைய அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக மாற்றிவிட்டனர். எனது கப்ரை வணங்கும் இடமாக ஆக்காதீர்கள் என்று கூறினார்கள். பின்பு அன்சாரிகளை பற்றி விசேஷமாக சிறப்பித்து கூறினார்கள். மரணத்திற்கு 4 நாட்களுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலி கடுமையானது. அன்றைய தினத்தில் நபிகளார் தொழ வைத்தார்கள். இஷா நேரத்தில் நோயின் வேகம் அதிகமானதால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பள்ளிக்கு செல்ல முடியல. எனவே தன் தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்குமாறு கூறினார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால கலந்து கொள்ள முடியாத போதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்தார்கள். மரணத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பு நபிகளார் தன் உடல் நலத்தில் முன்னேற்றத்தை உணர்றாங்க. எனவே 2 பேரோட உதவியுடன் பள்ளிக்கு சென்றார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லுஹர் தொழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அருகில் உட்கார வைத்தார்கள்.
மரணத்திற்கு ஒரு நாளுக்கு முன்பு நபிகளார் தன்னிடமிருந்த தங்க காசுகளை தானமாக கொடுத்தார்கள். மேலும் தன்னிடமிருந்த ஆயுதங்களையும் முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் இறுதி நாள் வந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்த மக்கள் அனைவரும் ஃபஜ்ர் தொழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபிகளார் தொழுபவர்களை பார்க்க விரும்பினார்கள். நபிகளார் தங்கியிருக்கும் வீடு ஆயிஷா நாயகியுடைய வீடு. ஆயிஷா நாயகியுடைய வீட்டிற்கு அருகில்தான் பள்ளி இருப்பதால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திரையை நீக்கினார்கள். மக்கள் அணி அணியாக தொழுது கொண்டிருப்பதை பார்த்து நபிகளார் ஆனந்தமாய் சிரித்தார்கள். நபிகளாரின் நிலையை பார்த்து ஃபாத்திமா நாயகி மிகவும் வேதனை அடைகிறாங்க. பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் காதில் நபிகளார் தனக்கு ஏற்பட்ட வலியினாலே நான் இறந்து விடுவேன் என்று சொல்றாங்க. இதை கேட்டு ஃபாத்திமா நாயகி அழுகிறாங்க. பின்பு நபிகளாருக்கு பின் ஃபாத்திமா நாயகி தான் மரணம் அடைவார்கள், மேலும் சொர்க்கத்து பெண்களின் தலைவி ஃபாத்திமா நாயகி தான் என்று கூறியதும் ஃபாத்திமா நாயகி சிரித்தார்கள். தன் பேரர்கள் ஹசன் ஹுசைனை வரவழைத்து அவர்களை முத்தமிட்டார்கள். மனைவிமார்களை அழைத்து அவர்களுக்கும் உபதேசம் செய்தார்கள். பின்பு நபிகளாருக்கு முன்பை விட வேதனை அதிகமானது. அந்த நிலையில் சிலவற்றை நபிகளார் கூறினார்கள். அதுவே அவர்களது கடைசி பேச்சாகும். தொழுகையை பற்றியும் அடிமைகளை பற்றியும் அறிவுறுத்தி கூறினார்கள். இறுதி நேரம் நெருங்கவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா நாயகி தனது நெஞ்சோடு அணைத்து கொண்டார்கள். ஆயிஷா நாயகியுடைய சகோதரரான அப்துர் ரஹ்மான் என்பவர் அறைக்குள் வந்தாரு. அவரோட கையில மிஸ்வாக் இருந்தது. அதை நபிகளார் பார்த்து கொண்டே இருந்தார்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளார் மிஸ்வாக் செய்ய விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்றாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உங்களுக்கு அதை வாங்கி தரவா என்று கேக்குறாங்க நபிகளாரிடம். நபி அவர்களால பேச முடியாததால தலையை மட்டும் அசைத்தார்கள். உடனே அன்னை ஆயிஷா அவர்கள் அதை வாங்கி கொடுக்கறாங்க. அது அவர்களுடைய பல்லுக்கு சிரமமாக இருந்ததால அதை மிருதுவாக்கி தரட்டுமா என்று கேக்குறாங்க. நபிகளார் தலையசைத்து ஆம் என்று சொல்லவும் அதை மிருதுவாக்கி கொடுக்கறாங்க. பல் துலக்கிய பின்பு தன் கையை உயர்த்தி வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறிவிட்டு, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, மேலும் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பாயாக என்று கூறியதும் அவர்களின் உடலில் இருந்து உயிர் கைப்பற்றப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.